வேண்டிக்கிட்டேன் முருகா வேண்டிக்கிட்டேன், நான் உள்ளுருக வேண்டிக்கிட்டேன், என் வேதனை எல்லாம் சொல்லி புட்டேன் முருகா சொல்லி புட்டேன். உன் கண் கொண்டு கருணை கொண்டு எல்லாவற்றையும் நிறைவேற்றி தந்து புட்ட, உன் பக்தனாகி புட்டேன், விரதம் இருந்து கிட்டேன் மாலையை போட்டு விட்டேன். காவடி தூக்கிக்கிட்டு அழகு குத்திக்கிட்டு கால்நடையாக வந்துக்கிட்டு முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கதிர்வேலனுக்கு அரோகரா, செந்தில்நாதனுக்கு அரோகரா, ஆறுமுகநாதனுக்கு அரோகரா என்று சொல்லிக்கிட்டு உன் சன்னதி வந்து புட்டேன். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, செந்தில்நாதனுக்கு. எட்டாத கனிதான் நீதான் முருகா, உன்னை எட்டி பறிக்க ஆயுதம் பக்தி தான் முருகா, பக்தி தான். பறிக்க சக்தி தா முருகா, சக்தி தா. திகட்டாத சாமி நீதான் முருகா நீதான். உனக்கு விழா எடுத்து எப்போதும் கொண்டாடும் தென்னாட்டு பூமிதான் முருகா, தென்னாட்டு பூமிதான். உயிரற்ற சாமி நீதான் முருகா, உன்னை உயிருக்குயிரா நினைக்காதவங்க இங்கே யார்தான் முருகா யார்தான். உன்னை உசுரா நினைச்சவங்க எல்லாரையும் வாழ்க்கையில் உயர்த்தி விட்ட சாமி நீதான். துணைக்கு வா முருகா துணைக்கு வா, திணைக்கும் வா முருகா திணைக்கும் வா, என் வாழ்க்கை நிலைக்க வா முருகா திணைக்கும் வா. இயற்கையோட ஒரு புறம் போராடணும் துணைக்கு வா, செயற்கையோட ஒரு புறம் போராடணும் துணைக்கு வா. காசு பணம் சம்பாதிக்க ஒரு புறம் போராடணும் துணைக்கு வா, நோய் நொடின்னு ஒரு புறம் போராடணும் துணைக்கு வா. வேலை வாய்ப்புன்னு ஒரு புறம் போராடணும் துணைக்கு வா. விலங்குகளோட ஒரு புறம் போராடணும் துணைக்கு வா. மனிதர்களோட ஒரு புறம் போராடணும் துணைக்கு வா.